ஹாய் ஹலோ வணக்கம் welcome to Q boutique collections இன்றைக்கி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கேன் என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் நல்ல ஒரு செம்ம குவாலிட்டியில் காட்டனில் கோஆர்ட் செட் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன் நிறைய பேர் த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் வச்சிருக்கீங்களா கோஆர்ட் செட்ஸ் கலெக்ஷன் இல்லையான்னு கேட்டீங்க ஸோ அவங்களுக்காகவே எங்ககிட்ட இந்த கலெக்ஷன்ஸ் காட்டனில் அவைலபிள் இருக்குது மேக்ஸிமம் காட்டன் மட்டும்தான் நாங்கள் வந்து இப்போது வந்து ஸ்டாக் பண்ணிட்டு இருக்கோம் சம்மர் வந்ததுனால ரயான் கலெக்ஷன்ஸோ மற்ற எதுவுமே எடுக்கிறது இல்லை பியூர்லி உங்களுக்கு காட்டன் மட்டும்தான் எங்ககிட்ட கிடைக்கும் ஸோ பிடிச்சிருக்குன்னா கலர்ஸ் நல்ல ஒரு பிராண்டடான காவியா பிராண்டில் ஒரு சூப்பரான கோஆர்ட் செட்டுங்க நல்ல ஒரு A line co-ord set side open கிடையாது ஏ லைன் கோஆர்ட் செட் சூப்பராக இருக்குது குவாலிட்டி ரொம்ப செம்மையாக இருக்குங்க ரொம்ப ஸ்லப் காட்டனில் செம்ம மெட்டீரியல் வரும் வாஷ் பண்ணால் கூட இன்னும் சாஃப்ட்னஸ் அதிகமாகிடும் இந்த குவாலிட்டியில் கலர்ஸ் வந்து டோட்டலாக எயிட் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸும் அவைலபிள் இருக்குங்க நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டி இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் இதில் வந்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே அவைலபிள் இருக்குது ஒரு சூப்பரான ஹெவி திக்கான குவாலிட்டிங்க டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை நீங்கள் வாஷ் பண்ணும்போது இன்னுமே உங்களுக்கு நல்ல குவாலிட்டி ரொம்ப திக்காக இருக்குது பாருங்க டிரான்ஸ்பரண்ட் இல்லை இவ்வளோ குவாலிட்டி செமையாக இருக்குது ஒரு ஏ லைன் கட்டில் செம சூப்பராக இருக்குது இப்போ ரொம்ப அதிகமாக ட்ரெண்டிங் வந்து ஏ லைன் குர்த்திஸ் தான் ஏ லைன் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் ஏ லைன் குர்த்திஸோடது வந்து நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க ஏ லைனில் வந்து கோஆர்ட் செட்ஸ் நாங்கள் கொண்டு வந்துட்டோம் வித் உங்களுக்கு ஒன் சைடு உங்களுக்கு பேக்கெட்டும் இருக்கும் இந்த குர்த்தியில் வந்து ஒன் சைடு உங்களுக்கு பேக்கெட் இருக்குது வித் பேக்கெட்டில் உங்களுக்கு வந்துட்டு அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க த்ரீ ஃபோர் ஸ்லீவ் தான் உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க எல்லாம் பியூர் காட்டனு ஒரு மைல்டான கலர்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி யூனிக்கான பிரிண்ட்ஸுங்க பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன் எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க ஜஸ்ட் உங்களுக்கு six double nine plus shipping மட்டும்தான் இதெல்லாமே வந்து பிராண்டட் குவாலிட்டிங்க பாருங்க வித் ஒன் சைடு உங்களுக்கு பேக்கெட் வந்துடுது இதில் உங்களுக்கு பேண்ட்லேயுமே உங்களுக்கு வித் ஒன் சைட் பேக்கெட் வருது ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த கலெக்ஷன்ஸ் ஆஃபீஸ் ஒர்க்கு இப்போ சம்மர் வந்ததுனால எல்லாருமே அஹ், நிறைய பேர் டூர்லாம் அந்த மாதிரி அதிகமாக போவீங்களா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணி போகும்போது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்னஸ் கொடுக்கும் இந்த கலெக்ஷன்ஸில் ஸோ பிடிச்சிருக்குன்னா இந்த கலர்ஸ் எல்லாமே ஷோ பண்ணுறேன் நல்ல ஒரு செம்மையான ஒரு கலர் ஃபஸ்ட்டு நல்ல ஒரு ஆனியன் பிங்க் ஷேடு அதுக்கு நல்ல ஒரு மைல்டாக ஒரு க்ரீம் கலரில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க ஃபர்ஸ்ட் ஒன் கலரே எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி கலர்ஸ் வந்து இப்போ அதிகமாக ட்ரெண்டிங் ஏன்னா மைல்டாக ஒரு மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க ஸோ வந்து பிடிச்சிருக்குன்னா நல்லா ஒரு காலர் நெக் டைப்பில் அழகாக கொடுத்துருக்காங்க பிடிச்சிருக்குன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க இது எல்லாமே ஓப்பன் பிக் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறோம் செகண்ட் கலர் வந்து நல்லா ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஆஃப் ஐவரி கலர் நல்ல ஒரு ஐவரி கலர் நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூவில் உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் பண்ணி அழகாக கொடுத்துருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது எது பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம் எல்லாமே வந்து ஏ லைன் குர்த்திஸாக சைடு ஓப்பன் பண்ண பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பியூர்லி காட்டன் மட்டும்தான் இது நல்லா சூப்பராக இருக்குது வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப மைல்டான லுக்கில் இருக்குது இது பாருங்க நல்லா ஒரு சூப்பர் ஐவரி கலரில் ஒரு ஆஃப் சாண்டலில் செம செமையாக கொடுத்துருக்காங்க அழகாக இருக்குது பாருங்க எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன் ஒரு சூப்பரான கலெக்ஷன் ஸோ மிஸ் பண்ணாதீங்க ரொம்ப குவாலிட்டி அதிகமாக இருக்குது ரொம்ப து திக்காக இருக்குது கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்குங்க ரொம்ப சாஃப்டாக இருக்குது துணி வந்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே அவைலபிள் இருக்குது. இது வந்து பிராண்டட் சைஸஸ் தான். டபுள் எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் வரும், எக்ஸ்எல் ஃபார்ட்டி டூ வரும், எல் வந்து ஃபார்ட்டி வரும். லென்த் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் வருது. டாப் லென்த் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் வருது. Pant length thirty eight to thirty nine வரும். ஸோ வந்து எல்லாருக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக யூஸ் வேர் பண்ணிக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே காட்டன் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஏ லைனில் ஒரு காட்டன் குவாட் செட்ஸுங்க. ஆஃபீஸ் ஒர்க் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டிபிள் யூசஸ் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து மல்டிபிள் யூசஸ் ரஃப் வேராக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அதிகமாக இப்போ எங்கிட்ட அதிகமாக கேட்டே தான் இருக்காங்க. குவாட் செட்ஸ் கொண்டு வாங்க, எங்களுக்கு அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் இதுவும் கொண்டு வந்துட்டோம். ஸோ பிடிச்சிருக்குன்னா எங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு சிக்ஸ் டபுள் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். பியூர் காட்டன் ஹெவி குவாலிட்டி காட்டனுங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து வாஷ் பண்ணதுக்கு அப்புறமும் இன்னும் துணி வந்து ஸ்ட்ரிங்கேஜ் ஆகுமான்னு சொல்லணும்னா ஸ்ட்ரிங்கேஜ் ஆகாது. அவ்வளோ பர்ஃபெக்டான கிளாத் இது எல்லாமே. நீங்கள் வந்து ஸ்ட்ரிங்கேஜ் ஆகாத மாதிரி ஒரு கிளாத்துங்க. எல்லாம் அவ்வளோ ஹெவியாக இருக்குது. கிளாத் பார்க்கறதுக்கே உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு நல்லா தெரியும். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குவாலிட்டி ரொம்ப பிடிச்சிரும். ஒரு செம்மையான கலருங்க. ஒரு ஐவரி கலர். எல்லாமே ஒரு மாதிரி பேஸ்டல் ஷேட் தான் கொண்டு வந்திருக்கேன். டார்க் ஷேட் கிடையாது, எல்லாமே பேஸ்டல் ஷேட் தான். யூனிக்கான பிரிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியல. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க யூனிக்கான பிரிண்ட்ஸாக கொண்டு வந்திருக்கேன். இது பாருங்களேன், இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த பிரிண்ட் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரைட் லுக்கில் இல்லை பியூர் காட்டனுங்க. வீடியோ நல்லா பாருங்க, நல்லா pure cotton collection, heavy quality. இதெல்லாம் வந்து இப்போ ஸ்ட்ரிங்கேஜ் ஆகாது, அவ்வளோ திக்காக இருக்குது குவாலிட்டி. நீங்கள் வீ யூஸ் பண்ண யூஸ் பண்ண இன்னுமே துணி வந்து இன்னும் சூப்பராகிடும். துணியெலாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சம்மருக்காகவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். வந்து அதிகமாக காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் எங்ககிட்ட அதிகமாக கஸ்டமர்ஸ் வந்து கேட்டே இருக்கீங்க. ஸோ காட்டன்லேயே நிறைய வெரைட்டிஸ் நாங்கள் எங்கிட்ட கொண்டு வந்துட்டே இருக்கோம். நீங்கள் வந்து புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோ வந்து ஃபுல்லாகவே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு வந்துட்டு அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ மறுபடியும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பிடிச்சிருக்குன்னு சீக்கிரமாக வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது பாருங்க, எவ்வளோ சாக்லேட் ப்ரௌனில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிரிண்டில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. எல்லாமே ஒரு மாதிரி மைல்டான யூனிக்கான பிரிண்ட்ஸ் தான். இதுவுமே பாருங்களேன், ஒரு மாதிரி பேஸ்டல் ஷேடு. நிறைய பேர் பேஸ்டல் ஷேடுமே ஆஃபீஸ் போகிறவங்க இந்த பேஸ்டல் ஷேடில் நிறைய கொண்டு வாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க பேஸ்டல் ஷேட் பிடிக்கிறவங்க சீக்கிரமாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணாதீங்க. உண்மையாலும் சொல்ல மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் உங்களுக்கு six double nine plus shipping மட்டும்தான். எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே பிராண்டட் சைஸஸ் தாங்க. பிராண்டட் சைஸஸ் அப்படிங்கும்போது நீங்கள் ஈஸியாகவே வேர் பண்ணிக்கிறதுக்கு இந்த எதுவுமே சைஸ் வந்து இஷ்யூவே ஆகாது. ஏலன் குர்த்திஸ் இதெல்லாமே சைடு ஓப்பனே கிடையாதுங்க. நல்லா ஃபுல்லாக ஏலன் டைப்பில் அழகாக நீட்டாக வேர் பண்ணிக்கிறது. இந்த பிரிண்ட்ஸ் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஓப்பன் பண்ணிருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது, அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த பிரிண்ட்டு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்ததே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த பிரிண்ட்டு. கலருமே ரொம்ப சூப்பராக அழகாக ஒரு மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் போட்டு மைல்டாக அழகழகாக ஒரு மாதிரி ஃப்ளாரல் டிசைன் போட்டு அழகாக கொடுத்துருக்காங்க கோட் செட்ஸில். இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, செம்மையாக இருக்குது கலெக்ஷன்ஸு. ஒரு பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு பார்த்த வீடியோ பார்த்ததுமே நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கிடைக்காது இதே மாதிரி கலெக்ஷன்ஸ்.
சைஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் வேற வேற கலர் கூட சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆஹ் எல்லாமே டோட்டலாக சிங்கிள் செட் தான் வச்சிருக்கோம். ஏன்னா மறுபடியும் அங்கே அவைலபிள்னா ten days to fifteen days ஆகிடும். மறுபடியும் அதே கலர் வந்து ரீஸ்டாக் பண்ணணும் அப்படின்னாக்கா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகிடும். ஸோ புக் பண்ணுறதா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஏலைன் கோட் செட்ஸுங்க அதெல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு பிராண்டடான கலெக்ஷன்ஸ் தான் அதெல்லாமே. எல்லாமே காலர் நெக் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே காலர் நெக்கில் வந்துடும். எயிட் கலர்ஸ் டோட்டலாக ஒரு கேட்லாக்ல அவைலபிள் இருக்கு. எயிட் கலர்ஸ்மே உங்களுக்கு எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிள் இருக்கு. லாஸ்ட் ஒன் கலர் பாருங்க, செம்மையா இருக்கு. பிளாக் லவர்ஸ் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. பிளாக் வந்து ஹைலைட்டாக எப்பயுமே பிளாக் வந்து யாருமே மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா பிளாக் நிறைய பேர் பிடிக்கும். பிளாக் கலர் வந்து எப்பயுமே இந்த பிரிண்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால டக்குன்னு எடுத்துருவாங்க. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஏலைன் கோட் செட்ஸ், காட்டன் செட்ஸுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு சிக்ஸ் டபுள் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.